அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கால்சியம் சத்து உடலில் அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும்? பாருங்கள், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளே பலவீனமாக இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறீங்க, எந்த ஒன்றையும் தாங்குவதற்கான வலிமை இல்லாமல் இருக்கிறது. எந்த ஒரு வெயிட்டை தூக்கிறது, நடக்கிறது, நிற்கிறது, எந்த ஒன்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கே சத்துக்கள் வேணும் இல்லையா? எலும்பு சத்துக்களே குறைவாக இருக்கிறார்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய வளரும் தலைமுறையிலிருந்து வயதானவர்கள் வரைக்கும். முதல்ல வயசானவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா போனெல்லாம் ரொம்ப பலவீனமாக இருக்குது, எலும்புகள் பலவீனமாக, ஆஸ்டியோபொரோசிஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? தடுக்கி விட்டு கீழே விழுந்தால் கூட எலும்புகளை உடஞ்சி போகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா வயதானவர்களுக்கு தான் இருக்கும். இன்றைக்கு வளரும் தலைமுறைக்கே வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து பற்றாக்குறையாக இருக்கிறது. பார்த்திங்கன்னா போதிய ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் எல்லாமே இன்றைக்கு இல்லை. நிறைய மரபணு மாற்றப்பட்ட உணவுகள் எல்லாமே நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? காலத்தின் தேவை கட்டாயம் கூட, அதை நம்ம மறுக்க முடியாது. இன்றைக்கி அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இன்றைக்கான காலகட்டத்தில் கூட உடம்புக்கான சத்துக்களை நாம் எப்படி பெறுவது? முதல்ல நம்ம கால்சியம் சத்து பற்றாக்குறையாக இருக்கிறோம்னு எப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கிறது? நம்ம உடம்போட ஸ்ட்ரக்சர், உடம்போட இது கட்டுமானமே வந்து பார்த்திங்கன்னா எலும்புகள் தான் இல்லைங்களா? இப்போ எலும்புகளுடைய வலுவு அப்படிங்கிறது வலிமை குறைந்து கொண்டே வருவது அப்படிங்கிறது நம்ம எல்லா பக்கம் எலும்புகளை தொட்டாலே வலிக்குதுன்னு வச்சுங்களேன். எலும்புகள் உள்ள பகுதி இருக்குது இல்லைங்களா? அதில் எந்த இடத்துல தொட்டாலும் வலி, எலும்பு பற்றுச்சினாலே ஒரு வலி வருகிறது என்றால் எலும்புகள் பலவீனமாக இருக்கிறது என்று அர்த்தம். இணைப்புகள் எல்லாம், இணைப்பு ஜவ்வுகள் எல்லாம் பலவீனமாக இருக்குதா? கண்டிப்பாக உங்களுக்கு எலும்புகள் பலவீனமாகத்தான் இருக்குது. ஜவ்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எலும்புகள். அப்போ குறிப்பாக இன்னொன்று பார்த்திங்கன்னா பற்கள் இருக்கு இல்லையா? எலும்புகளுடைய இன்னொரு மெட்டீரியல் தான் நம்முடைய பற்கள். எலும்புகளுக்கு என்ன ஒரு இதோ அதே நம்முடைய பற்களுக்கும் அதே மாதிரியான கால்சியம், பாஸ்பரஸ் இது மாதிரியான பொருட்களால் வந்து பற்கள் உருவாக்கப்படுது. அதே கடினத்தன்மையோடு தான் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அப்போது பற்கள் பலவீனமாக இருக்குன்னு யார் சொன்னாலும் அவங்களுக்கு எலும்புகள் பலவீனம் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். எலும்பு பலவீனம் ஆட்டோமேட்டிக்காக பற்களையும் அதோடைய வலு குறைந்து கொண்டு இருக்கிறது. அப்போது எந்த ஒரு விதத்துலையாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த எலும்புகளுக்கு சத்துக்கள் எப்படி நம்ம கொடுக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, இந்த பலவீனத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். மேற்கொண்டு வந்து நம்ம இதெல்லாம் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா மிக எளிய வழிமுறை ஒன்று இருக்குதுங்க. கால்சியம் சத்து உடம்பில் எப்படி கால்சியம் மாத்திரைகளாக கொடுக்கலாமா, டானிக்காக கொடுக்கலாமா? ஒரு காலம் நடக்காதுங்க. ஏன்னா இந்த இணைப்பு உணவுகள் சொல்கிறாங்க, இணை உணவுகள்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இணை உணவுகளை கிடைக்கக்கூடிய, அதாவது கால்சியத்தை மட்டும் தனித்து எடுத்து ஒரு உணவாக கொடுத்தா இந்த உடம்பு ஏற்றுக்காதுன்னு நிறைய நிபுணர்கள் பேசிட்டாங்க, உணவியல் வல்லுநர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. சத்துக்களை உணவோடு சேர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது மட்டும்தான் இந்த உடம்பு ஏற்றுக்கிறதே தவிர சத்தை மட்டும் பிரித்து எடுத்து கேப்சூலாக போட்டால் அதை அப்படியே எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்போ உணவாகவே சாப்பிட்றதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கும் இல்லையா? இருக்குதுங்க. அந்த உணவாகவே கொடுத்து இந்த கால்சியத்தை உடம்புக்கு பூர்த்தி செய்யறதுக்கு மிக எளிமையான வழிமுறைங்க. அத்திப்பழம்ங்க, ஒரு முழு அத்திப்பழம் இந்த ட்ரை ஃப்ரூட்டாக கூட கிடைக்குதுங்க. நான் சொல்கிறது உலர் பழங்கள் வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா சின்ன வட்டமாக வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அதை வாங்கிக்கிங்க. ஒரு அத்திப்பழம் நறுக்கிடுங்க. உலர் அத்திப்பழத்தை ஒன்று எடுத்து சிறு சிறிதாக நறுக்கிடுங்க. முருங்கை இலை இருக்குது இல்லைங்களா? முருங்கை இலைகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 முருங்கை இலைகள். இப்போ நம்ம சொல்கிறது வந்து ஒரு நபருக்கான அளவு. அத்திப்பழம், முருங்கை இலை, இதுக்கு இடையில வந்து சியா விதை அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. இதெல்லாம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி இடங்களெல்லாம் கிடைக்கும். சியா விதை வந்து குறைந்தபட்சம் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கணுங்க. ஊற வச்சிங்கன்னா அது ஒரு ஜெல் மாதிரி ஆயிரும். ஏன்னா சொல்கிறேங்க, கற்றாழைக்குள்ளே எப்படி ஒரு பசைத்தன்மையோட ஒரு இது இருக்குது இல்லையா, அது மாதிரியான ஒரு இது இருக்குது. அந்த இதோடு சேர்த்து நீங்கள் இதோடையே பயன்படுத்திக்கலாம். நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை பயன்படுத்தலாம். அது ஊறின தண்ணியோடு சேர்த்து தான் பயன்படுத்த போகிறோம். இது கூட தேவைக்கு கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை. பாருங்கள், வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணக்கூடாது. நாட்டு சர்க்கரையோ அல்லது கருப்பட்டியோ இனிப்பு தேவையான அளவுக்கு. இந்த 4 அத்திப்பழம், முருங்கைக்கீரை, சியா விதை, கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை, இந்த இதையை எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு பழச்சாறுகள்லாம் அடிப்பதை போல் நீங்கள் தண்ணீர் விட்டு ஜூஸ் அடிச்சுக்கலாம். ஏற்கனவே சியா விதை ஊறின தண்ணி இருக்கு இல்லையா, அதுவே போதுமானதாக இருக்கும். இல்லைன்னா கூடுதலாக கொஞ்சம் நீர் விட்டு நீங்கள் இதை ஜூஸ் மாதிரி அடிச்சுக்கலாம். இல்லைங்க, இதை கொண்டு ரொம்ப கம்மியானது போய் எப்படிங்க ஜூஸ் மாதிரி அடிக்கிறது? ரைட், நீங்கள் பொடி பொடியாக நறுக்கிறீங்க, எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கிக்கிங்க. கருப்பட்டியை வந்து நுணுக்கிடுங்க. நாட்டு சர்க்கரையாக இருந்தால் நீங்கள் அப்படியே பயன்படுத்தலாம். இந்த முருங்கை இலை இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து இலையை, அந்த இலையை சின்ன சின்ன இலை தான், ரொம்ப சன்னமாக நறுக்கி கொண்டு எடுத்து தண்ணியில் போடுங்க. தீநீர் தயாரிக்கிற முறை இருக்கும் இல்லையா, தண்ணியில் காய வைக்கிறதாங்க. இதெல்லாம் சேர்த்து காய்ச்சி ஒரு கூழ் மாதிரி, ஒரு கூழ் பதமாக நீங்கள் சாப்பிடலாம். ஒன்று ஜூஸ் வடிவில் நீங்கள் குடிக்கலாம், இல்லை ஒரு இளம் சூட்டில் ஒரு தீநீர் மாதிரி சாப்பிட்லான்னு தோணுதா, இது அந்த முறையிலும் நீங்கள் பயன்படுத்தலாம். 2 வகையிலையும் நீங்கள் அதை செய்துக்க முடியும். இது கால்சியம் சத்து அபரிமிதமாக உடம்பு ஏற்றுக்கொள்ள செய்கிறது. இது ஒரு நாளைக்கு 2 வேளை 3 வேளை கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ஒரு வழிமுறை. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, கால்சியம் சத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வதற்கு முருங்கை கீரை இருக்குது பாருங்கள். முருங்கை கீரை வந்து சூப் வடிவில் எடுத்துக்கலாம். முடக்கற்றான் கீரையை வந்து தினசரி சூப் வடிவில் எடுத்துக்கலாம். இதுவும் வந்து உங்களுக்கு தேவையான கால்சியம் சத்து உடம்புக்கு கிடைக்க உதவி செய்யுங்க. பொதுவாக கீரைகளிலே இல்லாத சத்துக்கள் இல்லைங்க. நீங்கள் எந்த கீரைகள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். பாருங்கள், இதெல்லாம் இயற்கையான வழிமுறைகளில் நமக்கு கால்சியம் சத்தை அதிகரித்து கொள்ளக்கூடிய வழிமுறைகள்ங்க. இதையெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.